Hi Sujma, hi Suju Kutty, என்னடி பண்ணுற? பாட்டோ பாட்டு சிட்டோ வாட்டர் பாட்டில் வச்சு விளாண்டுட்டு இருக்காரு. சுஜ்மா சி சி
லைட் ரொம்ப
சரிடி சரிடி பட்டு இங்கே தாண்டி இருக்கோம். ஆ தண்ணி குடிச்சுக்கோ, தண்ணி குடிச்சுக்கோடி என் பட்டு இல்லை. ஆ ஆ தண்ணி குடி. ரொம்ப இழைச்சிட்டாங்க. இப்போ ஃபுட்டே சாப்பிட்றதில்ல. மதர் ஃபீடும் கிடையாது, அதுவும் குடிக்கவும் மாட்டேங்கிறான் சுத்தமாக. ஃபுல்லாக ஃபுட்டு மட்டும்தான். சுஜ்மா இழைச்சிட்டு இல்லடி நீ பட்டோ. ஆ கொழு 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 கொழுன்னு இருந்தான், இப்போ ரொம்ப லேஸ் ஆகிட்டான். சுஜ்மா என்ன சுஜோ, என்ன சுஜ் குட்டி சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. டேஸ்ட்டை கண்டுட்டு பால் பாக்கெட் பாலும் குடிக்க மாட்டேங்கிறான், பவுட்ரு பாலும் குடிக்க மாட்டேங்கிறான், சரலாக்கும் சாப்பிட மாட்டேங்கிறான். இவனை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியல. சுஜோ போதும் போதும். ம் பட்டோ எங்கம்மா மம்மி, எங்கம்மா? ஆ சுஜ்மா எங்கடி உங்கள் மம்மி? ஆ இந்த பாருங்க, கையை வச்சுக்க வேண்டியது. ம் ம் சிக்கு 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 சி பாட்டு பாட்டு சிட்டோ வா வாடி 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 சி சுஜ்மா ஆகு C bad boy bad boy Suju bad boy Suju bad boy இல்லை, நீ பேட் பாய் இல்லை, குட் பாயா? ஆ சுஜு சுஜ்மா சுஜு சுஜு குட்டி பாட்டுக்குட்டி பாட்டு குஞ்சி குட்டி குஞ்சி நம்ம சிரிப்பு அழகு அழகு. பாருங்க அவனே எடுத்து குடிக்கிறான் பாருங்க. கடிக்க வேண்டியது. என்ன வெறி. என்னம்மா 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 இது? ஆச்சிப்பா ஆச்சிப்பா. விளாண்டுட்டே இருக்கணும் ஃபுல்லாக. என்னம்மா? ஆ ஓ சவுண்டு பாருங்க, சவுண்டு என்ன சவுண்டு சுஜுக்கு? பாட்டோ சுஜ்மா சுஜுவா நீங்கள்? ஆ உங்கள் பேர் சுஜுவா? சுஜோ சுஜ்மா ஆ ஆ வந்துருடி வந்துருடி, கை குட்ரி கை குட்ரி பாட்டோ.
பாருங்க அப்பா, இப்படியே தான் விளையாண்டுட்டு இருக்க வேண்டியது.